குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
கடகம் ராசிபலன் மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு தொழில், கல்வி, உறவினர் ஒத்துழைப்பு ஆகியவற்றில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் லாபகரமான சூழ்நிலைகள் உருவாகும். உயர்நிலைக் கல்வியில் சில சாதனைகள் ஏற்படும். குடும்பத்தில் பெரியோர்களின் ஆலோசனைகள் வழிகாட்டியாக அமையும். கால்நடை வளர்ப்பு, விவசாயம் போன்ற துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மூத்த உடன்பிறப்புகளின் ஆதரவு உண்டாகும். எல்லாவற்றிலும் போட்டி நிறைந்த சூழல் இருக்கும். ஆனால் அதனை சமாளிக்கும் திறமை உங்களுக்கு உள்ளது. ஒன்று. கால்நடை வளர்ப்பு மற்றும் விவசாயத்தில் புதிய வாய்ப்புகள். கால்நடை வளர்ப்பில் உள்ள புதிய தொழில்நுட்பங்கள் பற்றிய தகவல்கள் கிடைக்கலாம். விவசாயத்தில் புதிய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். இந்த துறையில் விரிவாக ஈடுபடுபவர்கள் முக்கியமான ஒப்பந்தங்களை பெறலாம். இரண்டு. தொழிலில் லாபகரமான சூழ்நிலைகள் உருவாகும். தொழிலில் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். புதிய திட்டங்கள் மூலம் வருமானம் அதிகரிக்கும். வேண்டிய இடத்தில் முதலீடு செய்வது நல்லது. மூன்று. துறைகளில் இருந்த குழப்பங்கள் குறையும். முன்பு இருந்த குழப்பமான சூழ்நிலைகள் தெளிவாகும். நிறுவனங்களில் வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு வாய்ப்பு இருக்கலாம். புதிய அணுகுமுறைகள் மூலம் தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். நான்கு. உயர்நிலை கல்வியில் முன்னேற்றம். படிப்பில் சிறந்து விளங்க நல்ல வாய்ப்புகள் வரும். அறிவியல், கணிதம், நிர்வாகம் போன்ற துறைகளில் ஈடுபடும் மாணவர்களுக்கு சாதகமான சூழல் உருவாகும். பயிற்சி அல்லது வெளிநாட்டு படிப்பிற்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஐந்து. பெரியோர்களின் ஆலோசனைகள் உத்வேகம் தரும். குடும்ப பெரியவர்கள் கொடுக்கும் அறிவுரைகள் பயனளிக்கும். மனதளவில் சந்தேகங்கள் இருந்தால் அவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படலாம். வாழ்க்கையில் நிலையான முடிவுகளை எடுப்பதற்கான தெளிவை அவர்கள் வழங்குவார்கள். ஆறு. மூத்த உடன்பிறப்புகள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். தம்பி, அக்கா, அண்ணன், தங்கை போன்றவர்களின் ஆதரவு கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலவி வந்த குடும்ப பிரச்சனைகள் சுமூகமாகும். உறவினர்கள் இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இன்று நல்ல மாற்றம் ஏற்படும். ஏழு. போட்டி நிறைந்த நாள். வேலை, வியாபாரம், கல்வி போன்ற அனைத்திலும் போட்டி அதிகமாக இருக்கும். உங்கள் திறமையை முழுமையாக பயன்படுத்தி முன்னேற வேண்டும். எதிர்பாராத இடங்களில் புதிய வாய்ப்புகள் வரும். அதிர்ஷ்ட தகவல்கள்.
அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. நட்சத்திர பலன்கள். புனர்பூசம், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பூசம், குழப்பங்கள் குறையும். ஆயில்யம், ஒத்துழைப்பான நாள். இன்று செய்ய வேண்டியவை. பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுங்கள். கல்வியில் கவனம் செலுத்துங்கள், நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் இருந்த நெருக்கடிகள் குறையும். லாபகரமான திட்டங்களை பரிசீலிக்கவும். உடன்பிறப்புகளிடம் ஆதரவு நாடுங்கள், அவர்களால் நல்ல உதவி கிடைக்கும். விவசாயம், கால்நடை வளர்ப்பு போன்ற தொழில்களில் ஈடுபட நல்ல வாய்ப்பு வரும். இன்று தவிர்க்க வேண்டியவை. திடீர் முடிவுகளை எடுக்க வேண்டாம். பெரிய செலவுகளை தவிர்க்கவும். போட்டியில் நெருக்கடிக்கு ஆளாக வேண்டாம், அமைதியாக செயல்படுங்கள். உறவினர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும்.